அஞ்சலி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம சிவராமனும் லட்சுமி அம்மாவும் வந்து தீபாவோட அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து போகிறாங்க பத்திரிக்கை கொடுக்கலான்னு. அங்கே தான் வந்து வெற்றி வந்து இருக்காப்புல. வெற்றியும் அவங்க அப்பாவும் வந்து யோசிக்கிறாங்க. அப்பா அவங்கள பார்க்கவே வந்து பிடிக்கலப்பா, அவங்க நம்மளோட சம்மந்தியாக இருக்கலாம், ஆனால் என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது. அக்காவை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அவங்க சந்தோஷமாக வந்து இருக்காங்க. ஆனால் நம்ம அக்கா எப்படிப்பட்ட இடத்துல வந்து இருக்க வேண்டியவ, நிச்சயம் அந்த மாப்பிள்ளை எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு அவங்க அண்ணன் பேசிகிட்டு இருக்காங்க கோவமாக. நம்ம ஹீரோ வெற்றி அப்பன்னு பார்த்து எனக்கும் தாண்டா பிடிக்கலன்னு சொல்லி அவங்க அப்பா ஈஸ்வரி மூர்த்தி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப வந்திருக்கிறவங்கள வான்னு கூப்பிட்டதான்ப்பா நமக்கு பழக்கம்னு பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. என்னமோ பண்ணுங்க பாட்டின்னு சொன்னோன்னே வெற்றி மாட்டுங்க கோச்சிட்டு வந்து போகிறாங்க. ஆல்ரெடி நம்ம லட்சுமி அம்மாவுக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. நம்ம வெற்றி இந்த குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சோன்னு தெரியாமல் அந்த சீனை வந்து அப்படியே சூப்பராக வந்து முடிக்கிறாங்க. அப்படியே வந்து வெற்றி மாட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே வந்து போகிறாங்க. லட்சுமி அம்மாவை பார்க்காம ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து தீபாவோட அம்மா மட்டும் வாங்க சம்பந்தி வாங்க சம்பந்தின்னு வாய் நிறையா வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. பரவாயில்ல, நீங்களாவது கூப்பிட்டீங்களே, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், முதல்ல உட்காருங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலான்னு அவங்கள சோபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்படியே வந்து ஈஸ்வரமூர்த்தி வந்து கால் மேலே கால் போட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம சிவராமனும் லட்சுமியும். அவங்க அப்படி தான் நடந்துப்பாங்க, நம்ம எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லி அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து கேட்டோன்னே, அது இல்லைம்மா, என் மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் வந்து வச்சுருக்கோம், அதான் வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். பரவாயில்லையே, கல்யாணம்னா எல்லா முறையும் தெரிஞ்சு பத்திரிக்கையோட வந்து வெத்தலை பாக்கு பழத்தோட கௌரவப்படுத்துகிற மாதிரி வந்து கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த வழக்கெல்லாம் உங்கள் குடும்பத்தில் எப்படி அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல. அதாவது எங்கள் அம்மா என்ன சொல்ல வராங்கன்னான்னு சொல்லி தீபாவோட அப்பா ஈஸ்வரமூர்த்தி வந்து பேசுகிறாங்க. அதாவது தீபாவுக்கு நாங்கள் அது மாதிரி தான் ஃபங்க்ஷன் வச்சு கோலாகலமாக கொண்டாடணும்னு ஆசைப்பட்றோம். ஆனால் எங்களுக்கே தெரியாமல் எங்கள் பொண்ணை நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் பொண்ணுக்கு மட்டும் எப்படி எல்லாமே வந்து கரெக்டாக வந்து பண்ணுறீங்களே முறையா, அதுதான் எங்கள் அம்மா வந்து கேட்டாங்கன்னு சொன்னோன்னே பழசெல்லாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி சிவராமன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. துளி கூட பயம் இல்லாமல் அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பெரியவங்க மன்னிக்கிற இடத்துல இருக்கோம், சின்ன பசங்க ஆசைப்பட்டாங்க சரின்னு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு அப்படின்னு சொல்லும்போது, சரி எங்களால் நிச்சயம் இந்த கல்யாணத்துக்கு வர முடியாது, பத்திரிக்கையை பார்க்கல, டேட்டை பார்க்கல, என்னால் வர முடியாது, அம்மாவாலையும் பெருசாக வந்து அலைய முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பத்திரிக்கையை கொடுத்துட்டோம், வரதும் வராமல் இருக்கிறதும் உங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதில் நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது. பரவாயில்லையே, இந்த நாகரிகம்லாம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி பேசிகிட்டு இருக்கிறப்ப நாங்கள் போயிட்டு வரோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து தீபாவோட அம்மா மட்டும் என்ன சம்பந்தி குங்குமம் வாங்காமல் போகிறீங்கன்னு சொல்லி அவங்கள வந்து சாமி ரூமுக்கு வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க அந்த இடத்துல. இது ஈஸ்வரமூர்த்திக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. யாரை கேட்டு இவ இப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போகிறா, சரி அமைதியாக இருப்போன்னொன்னே இந்தாங்க குங்குமம் எடுத்துக்கங்க, கல்யாணத்துக்கு நாங்கள் கரெக்டாக வந்துடுவோன்னொன்னே பரவாயில்ல இவங்களாவது தன்மையாக பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க மட்டும் போகிறாங்க. போகிறப்ப பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்துட்டாங்களாம். நம்ம வீட்டுக்கு இவங்கெல்லாம் வந்து மிதிக்கலாமா, பத்திரிக்கை எடுத்துகிட்டு வரத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என் பொண்ணுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும், எந்த இடத்துல கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவன் வேலைக்கு கூட போக மாட்டேங்கிறான், அவன்லாம் என்னோட மாப்பிள்ளைன்னு வெளியில் வந்து சொல்கிற மாதிரி இருக்கே, சொல்கிறது இல்லை, ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிறப்ப எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் ஒரு குடும்பமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஈஸ்வரமூர்த்தி வந்து லட்சுமி காதில் விழுவணும்னு சொல்லிகிட்டே வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து சத்தம் போட்டு திட்டுறாங்க. அவங்களும் இதெல்லாம் கேட்டுட்டு கண்டுக்காமல் வந்து வெளியில் வந்து வராங்க. அஞ்சலி இருக்காங்களே, நம்ம ஹீரோயின் அஞ்சலி வந்து அக்கா துளசிக்கும் ஸ்ரீகாந்துக்கும் கல்யாணம் வந்து வச்சுருக்கோம்னு சொல்லி பத்திரிகையை வந்து எல்லா இடத்துக்கும் வந்து அருமையாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கவினும் வந்து நம்ம அஞ்சலியை வந்து ஒன் சைடாக வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் கூட நின்று ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படியோ துளசி அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்மளும் வந்து படித்து முடிச்சிருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நம்ம ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லி கவின் மாட்டுக்கும் வந்து யோசிச்சுட்டு இன்னும் அஞ்சலி கிட்ட வந்து அவங்களோட காதலை வந்து வெளிப்படுத்தலை. டேய் நானும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், உன் ஃபேஸில் என்னடா அவ்வளோ சந்தோஷம் இருக்குது, அக்காவுக்கு கல்யாணம் அடுத்தது என்ன நமக்கு தான், என்னது இல்லைம்மா கல்யாணம் அடுத்தது பண்ண வேண்டியது தானே, அதை பற்றி யோசித்தேன். ஓ உன் கல்யாணத்தை பற்றி பேசுறியா, ஓகேடா, அந்த பொண்ணு யார் என்ன ஏதுன்னு காட்டுறா, உனக்காக நான் வேணா பேசட்டுமா அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து க்யூட்டாக அழகாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. நிச்சயம் நீ தெரிஞ்சுப்ப, நீ இல்லாமல் எப்படி கல்யாணம், சரிடா நான் வரேன்டா, வீட்டில் நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து போகிறாங்க. லட்சுமியும் சிவராமனையும் காட்டுறாங்க. வாமா நம்ம போய் வந்து கல்யாண பத்திரிக்கை வந்து கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே கல்யாண பத்திரிக்கை கொடுக்கலான்னு ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கெலாம் வந்து கொடுக்கலான்னு போகிறாங்க. என் பொண்ணு துளசிக்கும் ஸ்ரீகாந்துக்கும் கல்யாணம்னு சொல்லி வாய் நிறையா சொல்லி எல்லாருக்கும் வந்து கல்யாண பத்திரிக்கை வந்து சூப்பராக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சார் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சார், என் பொண்ணுக்கு கல்யாணம். ஓ உங்கள் மூத்த பொண்ணுக்கா, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொன்னோன்னு வந்து நீ கொஞ்சம் நேரம் வெளியில் வெயிட் பண்ணுமா, நான் மேனேஜர்கிட்ட தனியாக பேசிட்டு வந்துடுறேன்னு அப்படியே வந்து உட்காடுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, நம்ம கம்பெனியில் இப்போ விதிமுறைகள் நிறையா வந்து போட்டிருக்காங்க, அதில் நீங்களும் வந்துடுறீங்க, இன்னொரு 6 மாதத்தில் நீங்களாக வந்து இது மாதிரி கம்பெனி விட்டு போங்க, அதுக்கான இதுதான் பேப்பர், இதில் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொன்னேன். என்ன சார் எனக்காக பேசலாமே சார், இப்போ தான் என்னோடய மூத்த பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன், இன்னொரு பொண்ணு இருக்கா சார், அவள் வாழ்க்கையும் வந்து நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னா எனக்கு இந்த வேலை ரொம்ப அவசியம் சார், தயவு செஞ்சு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ண முடியும், உங்கள் ஒருத்தருக்காக வந்து எல்லாத்தையும் மாற்ற முடியாது, என்னால் எதுவும் செய்ய முடியாது, 6 மாதத்தில் வந்து நம்ம இந்த வேலையை விட்டு தூக்கி தான் ஆகணும், என்னை மன்னிச்சிருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதானே நானும் கேட்டாகணும்னு சரின்னு வந்து யோசித்து அப்படியே கையெழுத்து போடுறாங்க. மாதம் மாதம் அவர் வேறு இந்த மூத்த பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுனால கடன்லாம் வாங்கியிருக்கோமே, எப்படி பணம் கட்ட போகிறோன்னு தெரியாமல் வந்து சிவராமன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
மாப்பிள்ளையோட குடும்பத்தை வந்து காட்டுறாங்க. துளசிக்கு வந்து ஸ்ரீகாந்தை காட்டியிருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க மோனிகா. மோனிகாவுக்கும் அவங்க ஹஸ்பண்டு ஜெகனுக்கும் சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை இந்த கல்யாணம் வந்து பண்ணுறதுனால. ஏற்கனவே வந்து அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 6 வயசில் வந்து குழந்தை இருக்குது. அவங்க தனியாக இருந்தாங்கன்னா ஒட்டுமொத்த சொத்தும் நமக்கு தான் வரும்னு நினச்சா, இப்போ என்ன அண்ணனுக்கு தனின்னு ஃபேமிலின்னு வந்துருச்சுன்னா அப்புறமேட்டுக்கு நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்துற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, இவனுக்கு எதுவும் புரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேரும் யோசிக்கிறாங்க. இந்த கல்யாணம் நடக்க நான் விட மாட்டேன்னு சொல்லி அவங்க தங்கச்சி மோனிகா மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க. மோனிகா, நீ என்னோடய ஒய்ஃப் தான், ஆனால் நீ இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டணும்னு நினைக்கிற, என்ன மாதிரி யோசிக்கிற, நீ வந்து நிப்பாட்ட நினைக்கலன்னா கூட நான் கண்டிப்பாக நிப்பாட்டுவேன்னு ஜெகன் வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வீட்டில் வந்து எல்லாரும் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. சிவராமனோட மூத்த பிள்ளை வந்து காசுலேயே வந்து குறிக்கோளாக இருக்கிறவர், அனாவசியமாக ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டார், எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வச்சுப்பாங்க. அவங்க வந்து கேட்குறாங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட, கவிதா கிட்ட. கவிதா வந்து ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் வந்து நல்லா செய்யணும், நம்மளோட கடமையை எல்லாம் கரெக்டாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க. ஏகப்பட்ட ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. என்னம்மா நீ இவ்வளோ ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க நம்ம நாத்தனாருக்கு கல்யாணம் நடக்குது, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் தேவைதாங்க திங்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் தம்பியை பாருங்கள் கேசவன் வந்து ஒய்ஃப் கிட்ட எவ்வளோ அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. ஒரு நாள் 2 நாள் தான் கல்யாணம் வந்து நடக்க போகுது, 4 பெட்டியை வந்து தூக்கிட்டு வந்து போகிறாங்க. நீங்கள் பெட்டியை தூக்க வேணாம், அட்லீஸ்ட் வந்து நான் எடுத்துகிட்டு போகிற ஜாமானை வந்து ஏன் எதுக்குன்னு கேட்காம இருக்கலாம்ல. அப்பா அவனை மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாதுமா, அவங்க வந்து லவ் மேரேஜ் அப்படி தான் இருப்பாங்க, நான் அரேஞ்ச் மேரேஜ், நான் இப்படி தான் இருப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மூத்த பையன் ஒரு பக்கம் சரிங்க உங்களை மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு வந்து எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே துளசி ஸ்ரீகாந்துங்கிற மாதிரி சூப்பராக வந்து எழுதியிருக்காங்க. எத்தனை வருஷ கனவு நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் வந்து இவ்வளோ பெரிய மண்டபத்தில் வந்து பண்ணணும்னு, அதே மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல கவின் வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து துரு துருன்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அஞ்சலியோட ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னல கவினை, அவங்க வந்து துரு துருன்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா காலையிலேருந்து வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்க? ஆமாங்க இது என்னோட கடமை இல்லையா அப்படின்னு சொன்னோன்னா வந்து, என்னடா எங்கள் அப்பா முன்னாடி வந்து ஸ்கோர் பண்ணுற போல இருக்கு, எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணுற, கவின் போல் ஒரு மனுஷனை பார்க்க முடியுமா, கவின் எவ்வளோ வந்து பொறுப்பாக வந்து வேலை பார்த்தானே ஸ்கோர் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து க்யூட்டாக அழகாக வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வை, அதனால் நான் அப்படி தான் வந்து இருப்பேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம கவினை சரிடா எனக்கு நிறையா வேலை இருக்குன்னு சொல்லி அஞ்சலியும் வந்து ஒரு வேளை நம்மளை தான் லவ் பண்ணுறான் போல இருக்கேன்னு சொல்லி க்யூட்டாக அழகாக சிரிச்சுட்டு அவங்க மட்டுக்கும் போய்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீகாந்தோட ஃபேமிலி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல காரில். அதே மாதிரி வந்து நம்ம வெற்றிவேல் ஹீரோ இருக்காங்களே, அவங்க அப்பா வந்து ஈஸ்வரமூர்த்தி, அவங்களுக்கு வந்து வேலையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல இருக்குது. அது என்ன ஏதுன்னு சரி பண்ணுறதுக்கு வந்து கார் எடுத்துகிட்டு வேகமாக வந்துகிட்டு இருக்கிறப்ப ஜோன்னு மழை பெய்யுது. அப்போன்னு பார்த்து கவினுக்கு வந்து ஒரு தகவல் வந்து வருது, இது மாதிரி வந்து ஆயிருக்குன்னு. உடனே வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே சிவராமனை மட்டும் கூப்பிட்டு வச்சு சொல்கிறாங்க, மாப்பிள்ளை வந்துட்டு இருந்தார்ல அப்படின்னு சொல்லி ஈக்கு வச்சு சொன்னோன்னே வந்து உடனே கவிதா வந்து எதுன்னே சொல்கிறதுக்கு தெரியாமல் சத்தம் போட்டு இந்த விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. என்னது இப்படியா இப்படியான்னு ஒன்றுக்கு நாளாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. துளசி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.